கோவிலுக்குன்னு கூட்டிட்டு வந்து இப்படி தலையில தேங்காய் உடைச்சுட்டாங்களேயா, செம்ம அடி போல. விஜய் தொலைக்காட்சியில் ஆகா கல்யாணம் என்ற சீரியல் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இதில் அக்கா தங்கை இருவரும் ஒரு வீட்டு மருமகளாக சென்றிருப்பர். அக்கா கேரக்டர்களில் நடிப்பவர் பெயர் ஐஸ்வர்யா. கௌதம் இவரது கணவர். ஐஸ்வர்யாவுக்கும் கௌதமிற்கும் தற்பொழுது திருமணமாகி ஐஸ்வர்யா கன்சீவாக இருப்பார். இதை கௌதம் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதனால் வீட்டில் பெரும் பூகம்பமே நிலவி வருகிறது. இப்படி சீரியல் நகர்ந்து கொண்டிருக்கையில் தற்பொழுது ஒரு ப்ரோமோ வெளியாகியிருக்கிறது. அதில் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக கோவிலுக்கு அனைவரும் சென்றிருக்கும் நிலையில் அவரது மாமியார் சித்ரா தேவியை அமர வைத்து அவரது மண்டையில் தேங்காய்களை உடைக்கின்றனர். மேலும் கௌதம் நாக்கில் அலகு குத்தி அவரையும் கோவிலுக்கு வந்தவர்களிடம் தர்மம் எடுக்க வைக்கின்றனர். அந்த காமெடியான ப்ரோமோ தற்போது வெளியாகியிருக்கிறது. ஐஸ்வர்யா வயிற்றில் வளரும் குழந்தை தன்னுடையது இல்லை என கௌதம் பிடிவாதமாக இருக்கும் நிலையில் கௌதமின் தாத்தா சில உத்தரவுகளை போடுகிறார். அதற்கு பயந்து சித்ராவும் கௌதமும் ஐஸ்வர்யாவிற்கு பணிவிடைகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக ஐஸ்வர்யா மற்றும் குடும்பத்தினர் வந்த நிலையில் ஐஸ்வர்யா நடந்து வரும் வழியில் கௌதம் எண்ணெயை ஊற்றுகிறார். அவரை ராஜலட்சுமி காப்பாற்றுகிறார். பின்னர் ஐஸ்வர்யாவுக்கு நேர்த்திக்கடன் என்று சொல்லிவிட்டு சித்ராவை அமர வைத்து அவர் தலையில் தேங்காய் உடைத்து கொண்டிருக்கின்றனர். மேலும் கௌதம் நாக்கில் அலகு குத்தி அவரை கோவிலுக்கு வந்தவரிடம் தர்மம் எடுக்கவும் வைத்துள்ளனர். அந்த ப்ரோமோ தற்போது வெளியாகியுள்ளது. இந்த ப்ரோமோவை பார்க்கும் பொழுது தன்னை அறியாமல் சிரிப்பு வருகிறது. ஒரு பக்கம் படத்தோட சீன் எல்லாம் அப்படியே காப்பி பண்றீங்களேயான்னு ரசிகர்கள் கூறி வருகின்றனர். எது எப்படியோ மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் இல்லை.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் நிறையா பேர் வீட்டில் மண்பானைன்றதே இல்லாமல் ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ வர குழந்தைங்களுக்கு மண்பானைனா அவ்வளோ என்னன்னு தெரியறது இல்லை. அந்த அளவுக்கு இதாயிடுச்சு. இது ஏன்னா எப்படி?
அது வந்து சில பேர் வந்து ஸ்டீல் மண் பாத்திரம் விரும்ப மாட்டாங்க. காரணம் வந்து ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க இப்போத்தி ஆளுங்க. பழைய ஆளுங்கெல்லாம் வந்து அந்த மண் பாத்திரம் தான் இப்போதைக்கு வேணுன்றாங்க, யூஸ் பண்ணுறாங்க. இப்போதைக்கு இப்போ புது ஆளுங்க தான் வந்து வேணான்னுறாங்க. பழைய ஆளுங்கெல்லாம் வந்து ஒரு 50 வருஷம் 40 வருஷம் மண் பாத்திரம் சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அது மண் பானையில் தண்ணி போட்டு தண்ணி ஊற்றி குடிச்சா நல்லாயிருக்கும், ஜில்லுன்னு. ஃப்ரிட்ஜு தண்ணி அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டு. அது வந்து சும்மா கூலிங் தான் அந்த நேரத்துக்காண்டி, உடம்புக்கு நல்லது கிடையாது. மண் பானையில் தண்ணி போட்டு இன்னைக்கு ஊற்றி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் உடம்பு.
இப்போ இந்த மண்பானை எப்படி செய்கிறாங்க?
செய்கிறது வந்து இப்போ களிமண்ணை எடுத்து அதை ஊற காய வச்சு ஊற வச்சு உற்பத்தி பண்ணி இப்போ வீல் மாதிரி இருக்கும் சக்கரம், அதில் போட்டு செஞ்சு ஆமாம், நம்மளுக்கு மண் சட்டி, கல் சட்டி வேணுமா, பானை வேணுமா, இதுமாரி மண் பாட்டு வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு அதை பதம் பண்ணி ஒரு நாள் செஞ்சுட்டு 3 நாள் பதம் பண்ணி 5ஆவது நாள் சூளை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு பொருள் உற்பத்தி ஆகும்.
நம்மளுக்கு தேவையான
அது வரையிலும் நம்ம கஷ்டம்லாம் அதில் போயிடும். உற்பத்தி பண்ணுறது பாதுகாப்புறதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.